எடப்பாடி அணியினர் மற்றும் திமுகவின் தேர்தல் அறிக்கை பிரதமருக்கு மனு அளிக்கும் விதமாக இருப்பதாகவும் நிறைவேற்றக்கூடியதாக இல்லை என்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சித்துள்ளனர். குறிப்பாக நீட் போன்ற விவகாரங்களில் எடப்பாடி அணியினர் போலியான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மக்களவைத் தேர்தலையொட்டி எடப்பாடி அணியினரும் திமுகவினரும் இன்று அவசர அவசரமாக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். ஒரே கதையில் பல திரைப்படங்கள் உருவாவதைப் போல் இருவரின் தேர்தல் அறிக்கை இருந்ததாக விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் தேர்தல் அறிக்கை பிரதமருக்கு மனு அளிக்கும் விதமாக இருப்பதாகவும் நிறைவேற்றக்கூடியதாக இல்லை என்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சித்துள்ளனர்.
ஆளுங்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam எதிர்கட்சியான திராவிட முன்னேற்ற Kazhagam எதிர்வரும் மக்களவைத் தேர்தல் 2019க்கான தங்களது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் அறிக்கையில் அவர்கள் கூறியுள்ள ஒவ்வொன்றையும், உறுதிமொழியாக கூறியுள்ள ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்தீர்களானால், தமிழ்நாட்டு மக்கள் ஏதும் அறியாதவர்கள், எதை வேண்டுமானாலும் நாம் சொல்லிக்கொள்ளலாம் என்று சொல்லி எழுதி வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையாகவே இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஏமாற்று செயலாகவே தெரிகிறது. மத்திய அரசினுடைய சிறப்பு நிதி ஒதுக்கீட்டின் மூலம் அந்த Clean India Scheme, Swachh Bharat Abhiyan என்கின்ற அந்த திட்டத்தின் கீழ் நிதியை ஒதுக்கி சென்னை நகருக்கு நடுவே ஓடிக்கொண்டிருக்கின்ற கூவம் ஆற்றை மேன்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி தேம்ஸ் நதிக்கு போன்று அதில் போக்குவரத்தை செய்வோம் என்று சொல்லி ஒரு உறுதியை அளித்திருக்கிறார்கள். இதை இவ்வளவு காலம் நீங்கள் பேசவில்லை. இது ஏற்கனவே திமுக பேசியது. அவர்கள் சொன்ன அதே வார்த்தை தேம்ஸ் நதி, அவர்கள் சொன்ன அதே இது படகு போக்குவரத்து சுற்றுலா தலமாக்குவோம், போக்குவரத்திற்கான இடமாக்குவோம் என்றெல்லாம் சொன்னது. மணக்கும் கூவம் என்றெல்லாம் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள். இப்படியெல்லாம் சொன்னதை நீங்களும் மீண்டும் சொல்கின்றீர்கள் என்று நினைக்கும் பொழுது இது உள்ளபடியே ஆர்வத்தை தூண்டும் அறிக்கையா அல்லது ஆர்வத்தை தூண்டி மக்களை அதிர்ச்சியிலும் ஏமாற்றத்திலும் ஆழ்த்தும் அறிக்கையா என்று ஐயம் எழுகிறது.